செல்வங்களே, இந்த நல்ல செய்தியை மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதலினுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த நிகழ்ச்சி என்று சொன்னால் முதல் ஆளாக தேதி கொடுப்பவர் யார் என்று சொன்னால் மேடையில் மையப்பகுதியில் அமர்ந்திருக்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உயர்திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களாகத்தான் இருப்பார். பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து பல்வேறு சாதனைகள் நாங்கள் படைக்கிறோம் என்று சொல்லும் பொழுதெல்லாம் எங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக, எங்களுக்கான ஒரு வலதுகரமாக இருந்து எங்களை இன்றைக்கு இந்த சாதனை புரிகின்ற அளவிற்கு எங்களை உத்வேகப்படுத்தி கொண்டிருக்கின்ற அவர்தான். அவரிடம் கேட்டோம், சைக்கிள் கொடுக்க நீங்கள் வரீங்க, இப்படி வரும்போது அப்படியே குழந்தைகள் தினமும் அதே போன்று சிறந்த பள்ளிக்கான விருது வழங்கலாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வருகிறேன், அதையும் சேர்த்தே வைங்கள் என்று சொல்லி ஏறத்தாழ ஒரு முப்பெரும் விழாவையே இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது அதற்கு அந்த ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் வழங்கியிருக்கின்ற மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குழந்தைகள் தினம் என்று போது குழந்தைகள் இந்த வயசுங்கிறது யாரையுமே ஜட்ஜ் பண்ணாமல் அனைவரையும் அரவணைக்கக்கூடிய வயதாக, இந்த உலகத்தையே ரொம்ப அழகாக பார்க்கக்கூடிய வயது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பருவம் தான். ஆக அப்படி அந்த குழந்தை பருவத்தில் இன்றைக்கு நம்மெல்லாம் குழந்தைகள் தினம் என்னடா நம்மெல்லாம் சொல்கிறோம்னு நினைக்காதீங்க, வளர்ந்தோம் என்று சொன்னாலும் நாமும் ஒரு விதத்தில் குழந்தைகளாகத்தான் இன்னும் இருந்து கொண்டே இருக்கின்றோம் என்பதற்காகத்தான் அதை சொல்கின்றேன். ஆக அந்த அளவுக்கு இன்றைக்கு எங்களுடைய இயக்கம் என்று வரும்பொழுது இன்றைக்கு ஒரு துறையை சார்ந்து நான் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் நான் பெரிய கருப்பண்ணன் சொன்னாங்க, ஒரு அமைச்சரை கொடுக்க வர்றாரு, ஒரு அமைச்சர் வாங்க வர்றாரு சொன்னார். உண்மைதான். அண்ணன் மெய்யநாதனுடைய டிபார்ட்மெண்ட் எங்களுக்கு சைக்கிள் கொடுக்க வருது, எங்களுடைய பிள்ளைகள் சார்பாக அதை பெற்றுக்கொள்வதற்காக நான் இங்கே வருகை தந்திருக்கேன் என்று சொல்லும் பொழுது கொடுக்கறது வாங்குறதை தாண்டி மேடையில் எங்களுக்கெல்லாம் இந்த பொறுப்பை வழங்கியவர் யார் என்று சொன்னால் நம்முடைய துணை முதலமைச்சர், நம்முடைய மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு அனைவரும் சேர்ந்து உழைக்கின்றோம். திராவிட இயக்கம் மதிய உணவு தந்தது திராவிட இயக்கம், இன்றைக்கு காலை உணவு தந்து கொண்டிருப்பது திராவிட இயக்கம். இலவசமாக பஸ்ஸில் நம்ம போகிறோம் என்று சொன்னால் அதை தந்தது நம்முடைய திராவிட இயக்கம். இப்படி திராவிட இயக்கம் எதற்காக இதெல்லாம் தருகிறது என்று சொன்னால் நாம படித்து முன்னேற வேண்டும், அறிவு சார்ந்த சமுதாயத்தை நாம் உருவாக்கிட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம், அவ்வளவுதான். ஆக இங்கே வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் நன்றாக படியுங்க. குழந்தைகள் தினம் என்பது உங்களுக்கு மட்டுமல்ல, பெற்றவங்க உங்களுக்குன்னு அந்த குழந்தைகள் தினம் இருக்க தான் செய்யுது. நான் ஏதாச்சும் உங்களோட பிள்ளைங்க வந்து நான் டாக்டராக போகிறேன், நான் வக்கீலாக போகிறேன், நான் இன்ஜினியராக போகிறேன், நான் வெரி குட்ரா அப்படின்னு என்கரேஜ் பண்ணுறீங்களா, அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு பிள்ளை உங்ககிட்ட வந்து நான் ஒரு மிகப்பெரிய நான் வந்து ஸ்போர்ட்ஸில் நான் சாதிக்க போகிறேன், ஒரு மிகப்பெரிய இசையமைப்பாளராக நான் வரப்போகிறேன், ஒரு மிகப்பெரிய எழுத்தாளராக வரப்போகிறேன் ஒரு பிள்ளை சொன்னுச்சுன்னா வெரி குட்ரா பண்ணுறா, உனக்கு நான் நிற்கிறேன்டா அப்பா, நான் இருக்கேன்டா அம்மான்னு என்று தயவு செஞ்சு நீங்கள் சொல்லுங்கள். எப்போ பார்த்தாலும் பிள்ளைங்களை படி படின்னு என்று சொல்வதை காட்டிலும் பிள்ளைங்களுக்கு என்ன வர்றதோ, என்ன இன்ட்ரெஸ்டாக இருக்கிறாங்களோ அதில் நீங்கள் அவங்களை ஊக்கப்படுத்த வேண்டியது ஒரு மிகப்பெரிய கடமை.
சஜஷன்ஸை பிள்ளைங்கள்ட்ட கேளுங்க. வீட்டில் ஒரு டிவி வாங்க போகிறீங்களா, ஒரு டூ வீலர் வாங்க போகிறீங்களா, இல்லை பிள்ளைங்க வேறு ஸ்கூலில் சேருன்னு ஆசைப்படுதா, அந்த பிள்ளைங்கள்ட்ட சஜஷனை கேளுங்க. நான் சொல்கிறதை நீ செய் அப்படின்னு சொல்கிறதை காட்டிலும் இன்றைக்கி பிள்ளைங்களோட நிறைய உரையாடுங்க. பிள்ளைங்கள்ட்ட உரையாடாமல் வீட்டில் உட்காந்துட்டு மொபைல் ஃபோனையும் டிவியையும் பார்த்து பார்த்து நீங்கள் பொம்மையானனால தான் பிள்ளைங்க பல பிள்ளைங்க பொம்மையோட உரையாடிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு தயவுசெய்து அதை உணரக்கூடிய பெற்றோர்களாக நீங்கள் இருந்திட வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நாங்கள் சொல்கின்றோம். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு எங்களுக்கான இந்த மிதிவண்டியை வழங்க வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், எங்களுடைய டிபார்ட்மெண்ட் மினிஸ்டராக இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் மெய்யநாதன் அவர்களுக்கும், ஒட்டுமொத்தமாக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து இன்றைக்கு வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் பெரிய கருப்பன் அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய அனுமதியோடு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் நம்முடைய குழந்தைகள் தினத்திற்கென்று ஒரு வாழ்த்து செய்தியை இங்கே வழங்கியிருக்கிறார். அதை உங்கள் அனைவர் முன்பு நான் படிக்க நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாழ்த்து செய்தி. தமிழ்நாட்டின் எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரங்களாக விளங்கும் குழந்தைகள் அனைவருக்கும் எனது உளமார்ந்த குழந்தைகள் நாள் வாழ்த்துக்கள். நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி காலையிற்படி கடும் பகல்படி மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வதெப்படி நூலைப்படி என்று பாவேந்தர் பாரதிதாசனார் அறிவுறுத்தியபடி இனிமையான உங்கள் குழந்தை பருவத்தை நீங்கள் கல்வியில் செலவிட வேண்டும். அனைத்து குழந்தைகள் தரமான கல்வி பெற வேண்டும் என்பதுதான் நமது அரசின் எண்ணம். எவராலும் அழிக்க முடியாத நிரந்தர சொத்து கல்வி மட்டுமே. நமது ஐயன் திருவள்ளுவரும் அழிக்க முடியாத சிறந்த செல்வம் கல்வி என்கிறார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கற்பதிலிருந்து ஒரு குழந்தை கூட விடுபடக்கூடாது என்பதில் உறுதியாக உள்ள நமது திராவிட மாடல் அரசு குழந்தைகளுக்காக பல்வேறு திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருகிறது. மிகப்பெரிய சவால்களையும் குழந்தைகள் சந்திக்க ஏதுவாக நமது பள்ளியில் பல்வேறு மேம்பாடுகளை செய்து வருகிறோம். குறிப்பாக கல்வியில் தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தி வருகிறோம். அனைத்து தொடக்க பள்ளியிலும் ஸ்மார்ட் வகுப்பறைகள் நிறுவப்பட்டுள்ளன. நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் நிறுவப்பட்டுள்ளன. பாடப்பகுதிகள் டிஜிட்டல் பாடங்களாக மாற்றி அமைக்கப்படுகின்றன. நம் குழந்தைகள் சோர்வடையாமல் ஆரோக்கியத்தோடும் உற்சாகத்தோடும் படிக்க வேண்டும் என்றுதான் காலை உணவு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறோம். இதனால் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் குழந்தைகள் ஊட்டச்சத்து உணவை உண்டு கற்றலில் ஈடுபடுவதைக் கண்டு பூரிப்படைகிறேன். பல்வேறு போட்டிகள், விளையாட்டுகள், கொண்டாட்டங்கள், கலை திருவிழா, ஆற்றல் மன்றம், தொல்லியல் மன்றம், சுற்றுச்சூழல், வானவில் போன்ற மன்றங்கள், கல்வி சுற்றுலாக்கள், தேசிய பசுமைப்படை, பாரத சாரண சாரணி இயக்கம், செஞ்சிலுவை சங்கம், தேசிய பசுமைப்படை மற்றும் நாட்டு நலப்பணி திட்டங்கள், மகிழ்முற்றம் போன்றவை மூலமாக நீங்கள் பயிலவும் பல்வேறு பெறவும் திராவிட மாடல் அரசு எண்ணற்ற வாய்ப்பு.
குழந்தைகளின் கல்வி எக்காரணம் கொண்டும் தடைபடக்கூடாது என்பதற்காக அரசு அதிக நிதியினை ஒதுக்கி உட்கட்டமைப்பு வசதிகளை படிப்படியாக மேம்படுத்தி வருகிறது. உள்ள குழந்தைகள் பள்ளி செல்வதற்காக வாகன வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது.
மூலமாக நீங்கள் பயிலவும் பல்வேறு வாழ்வியல் திறன்களை பெறவும் திராவிட மாடல் அரசு எண்ணற்ற வாய்ப்புகளை வழங்கி வருகிறது.
பள்ளி கல்வி மட்டுமல்ல, உயர்கல்வியும் தடையில்லாமல் கிடைக்க அனைத்து முன்னெடுப்புகளையும் நமது திராவிட மாடல் அரசு வழங்கி வருகிறது.
நம் குழந்தைகளின் கல்வி எக்காரணம் கொண்டும் தடைபடக்கூடாது என்பதற்காக அரசு அதிக நிதியினை ஒதுக்கி உட்கட்டமைப்பு வசதிகளை படிப்படியாக மேம்படுத்தி வருகிறது.
அன்பு குழந்தைகளே, உங்களின் கவனம் முழுவதும் படிப்பது மட்டுமின்றி உடல் மனநலனை பராமரிப்பதிலும் இருக்க வேண்டும்.
மலைப்பாங்கான பள்ளிகளில் உள்ள குழந்தைகள் பள்ளி செல்வதற்காக வாகன வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது.
இன்றைய உலகில் வேண்டாத பல்வேறு பழக்கங்களும் உங்களை சுற்றிலும் திசை திருப்பி காத்து கிடக்கின்றன.
பள்ளி கல்வி மட்டுமல்ல, உயர்கல்வியும் தடையில்லாமல் கிடைக்க அனைத்து முன்னெடுப்புகளையும் நமது திராவிட மாடல் அரசு வழங்கி வருகிறது.
அதிக நேரத்தை இணையத்திலும் சமூக ஊடகங்களிலும் செலவிடுவது குழந்தைகளின் பகுத்தறியும் சிந்தனையை சிதைத்து மூளையை மழுங்கடித்து ஏதொன்றிலும் ஆழங்கற்பாடாமல் தடுக்கிறது.
அன்பு குழந்தைகளே, உங்களின் கவனம் முழுவதும் படிப்பது மட்டுமின்றி உடல் மனநலனை பராமரிப்பதிலும் இருக்க வேண்டும். இன்றைய உலகில் வேண்டாத பல்வேறு பழக்கங்களும் உங்களை சுற்றிலும் திசை திருப்பி காத்து கிடக்கின்றன.
எனவே எதையும் அளவோடு அறிவோடு முறையாக பயன்படுத்த வேண்டும்.
அதிக நேரத்தை இணையத்திலும் சமூக செலவிடுவது குழந்தைகளின் பகுத்தறியும் சிந்தனையை சிதைத்து மூளையை மழுங்கடித்து ஏதொன்றிலும் ஆழங்கற்பாடாமல் தடுக்கிறது.
குழந்தைகளின் உடல்நலனை ஆனதாக்க உடற்கல்வி உதவும். உள்ளங்க உள்ளரங்க மற்றும் வெளி விளையாட்டுகள் புத்துணர்ச்சியும் உற்சாகமும் தரும். ஒரு தாயின் கரிசனத்தோடு தந்தையின் அக்கறையோடு தமிழ்நாட்டு குழந்தைகள் ஒவ்வொருவரின் ஒட்டுமொத்த வளர்ச்சியினை உறுதி செய்வதற்காக நானும் திராவிட மாடல் அரசும் என்றும் துணை நிற்போம்.
எனவே எதையும் அளவோடு அறிவோடு முறையாக பயன்படுத்த வேண்டும். குழந்தைகளின் உடல்நலனை வலு வலுவானதாக்க உடற்கல்வி உதவும். உள்ளங்க உள்ளரங்க மற்றும் வெளி விளையாட்டுகள் புத்துணர்ச்சியும் உற்சாகமும் தரும்.
நாளைய தமிழ்நாடு வலிமையான தமிழ்நாடாக திகழ உழைப்போம்.
ஒரு தாயின் கரிசனத்தோடு தந்தையின் அக்கறையோடு தமிழ்நாட்டு குழந்தைகள் ஒவ்வொருவரின் ஒட்டுமொத்த வளர்ச்சியினை உறுதி செய்வதற்காக
இப்படிக்கு மு க ஸ்டாலின், தமிழ்நாடு முதலமைச்சர். நன்றி. நானும் திராவிட மாடல் அரசும் என்றும் துணை நிற்போம்.
மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாளைய தமிழ்நாடு வலிமையான தமிழ்நாடாக திகழ.
குழந்தைகள்.